கன்னிராசி அன்பர்களே செவ்வாய் பயிற்சியால் என்ன பலன் நாற்பத்தி ஏழு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டு வரை என்ன பலனை கொடுக்க போகிறது இந்த செவ்வாய் பகவான் இதுவரை சிம்ம மனையில் இருந்தார் இப்போது எங்கள் கன்னிமனையில் வந்து அமரப்போகிறார் அதாவது உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார் சரி செவ்வாய் பகவான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன் முயற்சி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான் அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் மற்றும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அதை செவ்வாய் பகவான் தான் அப்போது அந்த செவ்வாய் பகவான் உங்க ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள் ஏன்னா செவ்வாய் எட்டுக்குரிய நடமாதிபதி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் உங்கள் ஜாதகத்தில் ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு நல்ல புரிஞ்சுக்குங்க கன்னி லக்ன அன்பர்களுக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் சின்ன வழியை தருவார் கோபத்தை அதிகப்படுத்துவார் ஆக்ரோஷத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அர்த்தம் அந்த செவ்வாய் பகவான் யாரோட சேர்ந்திருக்காருங்கிறதையும் பாருங்க செவ்வாய் பகவான் சனியோடு சேர்ந்துருக்காருன்னு வச்சுங்களேன் அந்த சனிங்கிறது உங்களுக்கு ஆறுக்குரியவன் அப்போ செவ்வாய் எட்டுக்குரியவன் ஸோ ஆறு எட்டு சேர்ந்த என்ன ஆகும் வழிகள் அதிகமாகும் ஆயிரம் சதவீதம் வலியை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஆறு எட்டு என்னையிட்டா அப்போது செவ்வாய் பகவானோட சனி பகவான் இணைந்திருக்காரா அல்லது ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து அதனுடைய வீரியத்தன்மை இருக்கும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னி லக்ன அன்பர்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் சனி ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்குதோ எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டின் மூலமாக சில வழிகளை நிச்சயமாக தருவார் அப்படிங்கிறது அமைப்பு ஆனால் அதே செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்திருக்கார் ஒரு நல்லவரோட சேர்ந்திருக்கார் சுக்கரனோட சேர்ந்திருக்கார் வளர்பறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனோட சேர்க்கை அல்லது இணைவு சோ இந்த மாதிரி இருக்கும் போது ஒரு பெரிய வழியை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை இதுதான் யதார்த்தம் இப்போ இந்த கோச்சாரத்துல அந்த செவ்வாய் பகவான் எங்க வந்து அமரப்போகிறார் கண்ணியில் வந்து அமரப் போகிறார் அப்போ கன்னி என்பது உங்க ராசி அப்போ உங்க ராசியில வந்து அமரப் போகிறார் அப்போ செவ்வாய் என்ன தருவார் வீரத்தை தருவார் கோபத்தை தருவார் ஆக்ரோசத்தை தருவார் வேகத்தை தருவார் எதையும் வேகமாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிற துணிச்சலை தருவார் ஆனால் கொஞ்சம் நிதானம் வேண்டும் என அவரே எட்டுக்குரியவனாக இருக்கிறார் அப்ப அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது என்பதை கன்னிராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என கோபந்த வெளிப்படுத்தும் டக்குன்னு பேசிடுவீங்க பேசிவிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் வருத்தப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம் ஏன் சொல்கிறேன்னா செவ்வாய் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி எட்டுக்குரியவன் ராசியில் இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸை உங்களுக்கு கொடுக்கும் அப்போது நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த கன்னிராசி என்பர்கள் போகக்கூடாது ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் கோபப்படக்கூடாது மெயினாக சொல்லக்கூடியது கோபம் ஆக்ரோஷம் டக்குன்னு எதா செய்கிறது யோசிக்காமல் செய்கிறது அப்போது இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் அதுவும் குறிப்பாக இந்த கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் யார் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாதேசம் நடக்குதா அல்லது செவ்வா புத்தி நடக்குதா சனி புத்தி நடக்குதா ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை சார் என்ன சார் பிளஸ் பாயிண்ட் என்ன முயற்சி நன்றாக இருக்கும் இப்போ செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதத்தில் குருவோட சேர்ந்திருக்கார் அல்லது சுக்ரனோட சேர்ந்திருக்கார் பாக்யாதிபதியோடு சேர்ந்திருக்கார்னா உங்க முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும் அப்போ முயற்சி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த செவ்வாய் வருகிறது துணிச்சல் இருக்கும் விளையாட்டு துறையில ஆர்வம் கிடைக்கும் எப்படியாவது ஜெயித்து ஆகணும் என்கின்ற தன்மை கொடுக்கும் எக்ஸாம் எழுதினாலும் சரி எதில் என்னாலும் சரி துணிச்சல் இருக்கும் இந்த காலகட்டங்கள் துணிந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் எதனாலும் ஓகே சோ அந்த தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும் மூன்றாம் இடம் அல்லவா முயற்சி தைரிய வீரியம் சகோதரர்கள் அப்ப சகோதரர்களை பற்றிய சிந்தனைகள் உருவாக்கும் நல்லதோ கெட்டதோ சகோதரர்களுடைய எண்ணங்களை கொடுக்கும் சகோதரருக்கு சில ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்ப சகோதரர்களை திங்க் பண்ணக்கூடிய சகோதரர்களை சார்ந்து செயல்படக்கூடிய சில விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமைத்து தீரும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில ஆர்வத்தை அதிகமாக தூண்டும் பூமிக்காரகன் செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன் அல்லவா அவர் உங்க ராசியிலேயே வந்து உங்க மனசுலேயே உங்க எண்ணத்தில் இருக்கும் போது ஒரு சிலருக்கு பூமியை வாங்கணும் ஒரு விவசாய நிலம் வாங்கணும் விவசாயத்தில் ஆர்வம் தூண்டும் ஒரு விவசாயம் பண்ணலாம் ஒரு நிலத்தை வாங்கி போடலாம் இடத்தை வாங்கி போடலாம் இப்படி என்கின்ற ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பயிற்சியானது நிச்சயமாக உண்டு புதிய ஒப்பந்தங்கள் மூன்றாம் இடம் என்னென்ன ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஸோ மூன்றாம் அதிபதி ரியல் எஸ்டேட்ல நாட்டத்தை கொடுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு லாபத்தை கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு எட்டாம் இடம் என்பது வழிவேதனை என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும் அப்போ ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் நல்ல செல்வ வளம் சேர்க்கக்கூடிய அமைப்பு விற்காத நிலங்கள் கூட விற்பனை ஆகும் ஏன்னா மூன்றாம் இடம் என்பது விற்பனை இல்லவா அப்போ விற்பனை ஆகாமல் இருக்கக்கூடிய நான் பார்த்துட்டே இருக்கேன் சார் ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் ஆனா இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் உங்களுக்கு விற்பனை ஆகிரும் அப்போ விற்பனை நன்றாக இருக்கும் வியாபாரம் நன்றாக இருக்கும் கராராக இருந்து செயல்படுவீங்க கோபத்தோடு ஆக்ரோசத்தோடும் ஒரு சில திட்டத்தில் எந்த இடத்தில் எதை பேசணும் ஏன்னா புதன் அல்லவா கன்னிராசி என்பர்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஞானோதயம் இருக்கும் அது கண்ணி சொல்ல வேண்டியதில்லை இரட்டத்தன்மை இருக்கும் எந்த இடத்தில் எதை பேசணும் எதை பேசி நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற தன்மை இயற்கையாகவே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும் அப்போ இந்த கன்னிராசி என்பர்கள் செவ்வாய் பகவான் கண்ணியில் இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது எப்போ பிரயாணம் பண்ணது ஜூலை மாதம் இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டு வரை செவ் அதாவது செவ்வாய் பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அது சூரியன் அது பனிரெண்டு சூரியன் அப்போ என்ன தந்தை பற்றிய எண்ணங்கள் தந்தையை பற்றிய அந்த தந்தையை கேர் எடுக்கக்கூடிய தன்மைகள் அப்போது தந்தை பற்றிய சிந்தனைகள் இருக்கும் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நாட்டங்கள் இருக்கும் அரசாங்க ஒப்பந்தங்கள் ஒரு சிலர் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிகார விஷயத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏன்னா இரண்டு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் ரெண்டும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது அப்போது ஒரு சிலருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கும் அந்த காலகட்டத்தில் அப்போது எப்படியாவது ஒன்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அந்த சூரியன் பனிரெண்டாம் இடமுங்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக மூன்றாம் இடம் என்பது சிறு தூர பிரயாணங்கள் அப்போது தூர தேச பிரயாணங்கள் சிறு தூரம் தூரம் ஸோ இடத்தை விட்டு நகரக்கூடிய தன்மை ஒன்று படிக்கிற மாணாக்கர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியில் போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அல்லது ஒரு சிலர் வேலைக்கு ஆக வெளிநாட்டுக்கும் அல்லது வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் எப்போ ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை ஸோ அந்த காலகட்டம் சந்திரன் சந்திரன் உங்களுக்கு பதினொன்றுக்குரியவன் லாபம் ஸோ அப்போதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதெல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க இது நடக்கல நடக்கல உங்களுக்கு வழியை கொடுத்து கொண்டிருந்ததோ வழி இருக்கும்ல வேலையில ஒரு வழி இருக்கு அது நிவர்த்தி ஆகணும் அந்த காலகட்டம் நிவர்த்தி ஆயிரும் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருக்க நடக்கவே மாட்டேங்குது அலைச்சு திருச்சிலும் இருக்கு அந்த காலகட்டம் திடீர் வாய்ப்புகளை கொடுத்துரும் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டே இருக்கிறேன் அந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு சோ எதை நினைத்து உங்க மனம் ஏங்கிக் கொண்டு கொண்டு இருக்கிறதோ அந்த காலகட்டம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கண்ணிக்கு அமையும் அடுத்தது பாருங்க எப்போ செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வழியை கொடுக்கும் வேலை டக்குன்னு விட்டுறக்கூடாது கோபம் ஆக்ரோசம் வெகுண்டெல்லும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அப்போல்லாம் இருக்கும் ஸோ அப்போ திடீர்னு வேலையை விட்டுவிட்டு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது ஸோ இதை மைண்டில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம் சார் செவ்வாய் பகவான் எட்டில் இருக்காரே எட்டாம் அதிபதியாக இருக்காரே அப்போ என்ன பண்ணலாம் ஸோ இந்த காலகட்டங்களில் முருகன் கோயிலுக்கு செவ்வாய் அப்படின்னாலே முருகன் அப்போ அந்த முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும் நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்படி எந்த தன்மையில் இருக்கிறது மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கு இப்ப நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்யும்னு ஆசைப்படுறேன் அதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் அமையும் ரியல் எஸ்டேட் செய்ய ஆசைப்படுறேன் எப்போ நான் வீடு கட்டுவேன் எப்போ நான் நிலம் இடம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்குது திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போ தான் நம் திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடிகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்